அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். ஆட்டுத்தலை வந்து 2 தலை வாங்கிட்டு வந்திருக்கேன் நண்பா. இந்த ஆட்டு தலையை வந்து வாட்டி அதுக்கு பிறகு வெட்டி வந்து நம்ம நல்ல கார சாரமாக வந்து நம்ம வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் ஸ்டைலில் வந்து நம்ம சமைக்க போகிறோம். ஆட்டு தலையை வந்து நம்ம சுடுறதுக்கு ஒரு கம்பு ஒன்று ரெடி பண்ணிக்குவோம். இல்லை ஊசியை நல்லா செதுக்கிறோம். அப்படியே தலைப்பகுதியில் இந்த கம்பை கொடுத்து தான் நம்ம சுட போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஊசியாக இழைச்சிக்கிட்டோம். ஆட்டு தலையுடைய வாய்க்கில் இந்த கம்பை வந்து கொடுத்துருவோம். ஒரு வழியாக வந்து போயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம கோர்த்துக்கிறோம். இந்த மாதிரி நம்ம கோர்த்துக்கிட்டோம்னா நம்ம வாட்டையில் வந்து கையில் வந்து சுடாது. ஆட்டு தலையை இந்த மாதிரி நல்லா நெருப்பில் வந்து வாட்டிக்கிறோம். ஆட்டுத்தலையை வந்து நம்ம வாட்டி அதுக்கு பிறகு நம்ம வந்து சமையல் பண்ணோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் வந்து ஆட்டு தோலை நம்ம உரிச்சு பண்ணோம்னா டேஸ்ட்டு இருக்காது. அதே போல் வந்து ஆட்டு தலையுடைய கறி வந்து வேஸ்ட் ஆயிரும். அந்த தோலுடைய கறி வந்து வேஸ்ட் ஆயிரும். அப்படியே அந்த தோலை கருகிறோம்னா அப்படியே எடுத்து இருங்க கத்தியை வச்சு இந்த மாதிரி நல்லா இழைச்சிக்கணும். இதில் சின்ன சின்ன முடியாக இருக்குது. மறுபடிக்கும் வந்து நல்லா வாட்டிக்குவோம். முடி இல்லாமல் நல்லா அப்படியே நல்லா வாட்டிக்கணும். ஆட்டு தலையை நல்லா அருமையாக வந்துட்டு நம்ம வாட்டிக்கிட்டோம் பாருங்கள். ஒரு முடி கூட இல்லை. இப்படி வாட்டியிருக்கோம் பார்த்தீங்களா? வாட்டின ரெண்டு தலையும் மஞ்சள் தூள் போட்டு ரெண்டு பேரையும் குழுவாட்டிக்கிற போகிறப்ப அப்படியே மஞ்சள் தூளை எடுத்து ரெண்டு பேரையும் அப்படியே நல்லா அப்படி குழுவாட்டுறோம். இந்த கொம்பை வெட்டிக்கிறோம். முதல்ல காதை வந்து வெட்டிக்கிறோம். அப்படியே கண்ணு சைடு ஆட்டு தலையை வந்து நல்லா அருமையாக வெட்டிக்கிட்டோம். இனிமேல் வந்து தண்ணியில் வந்து அலசிக்கிறோம். ஆட்டு தலைக்கறியை நல்லா வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் ஸ்டைலில் நல்லா சேறு சகதிமான வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். அதுக்காக பாத்திரம் வச்சுக்கிறேன். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. 5 ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். கறி மசாலா பட்டை வகைகள் வந்து சேர்த்துக்கிறேன். உரிச்சு அலசிய சின்ன வெங்காயம் 150 கிராம் சேர்த்துக்கிறேன். காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைல்னாவே நம்ம வந்து பல முறை வீடியோவில் சொல்லியிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம தாளிச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கும். உரிச்சு அலசி வெட்டிய பெரிய வெங்காயம் 150 கிராம் சேர்த்துக்கிறேன். அப்படியே பெரிய வெங்காயத்தை சேர்த்து அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குறோம். நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச கருவேப்பிலையை பறிச்சு 3 இனுக்கு கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கிறேன். அப்படியே வாசத்துக்கு கருவேப்பிலையை சேர்த்து நம்ம எந்த குழம்பு நம்ம சாப்பிடையில கருவேப்பிலை வந்துச்சுன்னா கருவேப்பிலையை வந்து தயவுசெய்து தூக்கி வந்து தனியாக வைக்காதீங்க. கருவேப்பிலை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா முடி வளரும். அதே போல் வந்து கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோல் பண்ணும். அவ்வளோ ஒரு உடம்புக்கு வந்து நல்லது வந்து கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு 1 ஸ்பூன் சமுத்திரம் சேர்த்துக்கிறேன். போட்ட கல் உப்பையும் அப்படியே வெங்காயத்தில் சேர்த்து நல்லா வெங்காயம் வதக்கு வதக்குன்னு வதக்கணும். அப்படியே நல்லா இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக நல்லா அப்படியே எண்ணெயில் வதக்கிறோம். அப்படியே போட்ட வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிட்டோம். புதினாவை நல்லா அலசி கைப்பிடி அளவு புதினா வந்து சேர்த்துக்கிறேன். அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா அப்படியே எண்ணெயில் வந்து வதக்கிறோம். கண்டிப்பாக வந்து நம்ம தலைக்கறியை வந்து நம்ம தயார் பண்ணையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்தாவே நம்ம வந்து ஜீரண சக்தி ஆகும் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு. அதே போல் வந்து தலைக்கறியும் நல்லா வேகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா பாருங்க அடி பிடிக்கணும். அடி பிடிச்சினா தான் நல்லா வதங்கணும் அர்த்தம். வெட்டின ஆட்டுத்தலையை நல்லா தண்ணியில் வந்து அலசி இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். அப்படியே போட்ட தலைக்கறியை நல்லா அப்படியே கிண்டிக்குவோம். அப்படியே அடாடா தம்பி, இப்போவே வாடை தூக்குதுடா. அலசி கீறின பச்சை மிளகாய் 5 சேர்த்துக்கிறேன். 4 தக்காளி பழத்தை அலசி வெட்டி சேர்த்துக்கிறோம். அப்படியே போட்ட பச்சை மிளகாயும் அப்படியே தக்காளி பழத்தையும் அப்படியே ஆட்டு தலை கறியில் அப்படியே கிண்டி விட்டுக்குவோம். அப்படியே தலைக்கறி வந்து நல்லா வேகட்டும், மூடி போட்டுக்குவோம். ஆட்டு தலைக்கறியில் நம்ம தண்ணியே சேர்க்கலை. ஆனால் பத்தில தண்ணி இருக்க பத்தில. ஆட்டு தலைக்கறியை நல்லா வேக வச்சுக்கிறோம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குவோம். மல்லி, சீரகம், சோம்பு எல்லாம் கலந்த தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அப்படியே சேர்த்த மசாலாவை அப்படியே நல்லா அப்படியே பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா அப்படியே எண்ணெயில் வதக்குவோம். அப்படியே மூடி போட்டுக்குவோம். நல்லா மூடி போட்டு அப்படியே தம்லே வேகட்டும். ஆட்டு தலைக்கறி வந்து நல்லா காரசாரமாக நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து தேவையான அளவு பச்சை தண்ணி ஊற்றிக்கிறோம். தேவையான பச்சை தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிறோம். வெங்காயம் வதங்கையிலேயே நம்ம கல் உப்பு வந்து சேர்த்துருக்கோம். இப்போ கல் உப்பு வந்து பத்தலை, இப்போ கல் உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். போட்ட கல் உப்பை அப்படியே நல்லா அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு, தயவுசெய்து என்னை மாதிரி வந்து குண்டா உள்ளவங்களும் அதே மாதிரி ரத்த அழுத்தம் உள்ளவங்க, ப்ரெஷரு உள்ளவங்க தயவுசெய்து வந்து தலைக்கறி வந்து சாப்பிடாதீங்க. நம்ம வீடியோ காட்டி நம்ம பண்ணுறோம். இருந்தாலும் வந்துட்டு செய்கிறவ 2 பீஸாவது சாப்பிடணும்ல. நல்லா காரசாரமாக நல்லா வேகட்டும், மூடி போட்டுக்குவோம்.
தலைக்கறி ஒரு முக்கால் தரத்துக்கு நல்லா வெந்துருச்சு. நல்லா வேகட்டும். வெந்து நல்லா வத்தணும். வத்தினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தலைக்கறி. பாருங்க நண்பர்களே, இருட்டாயிருச்சு. பாருங்கள், இவ்வளோ தூரம் வந்து நம்ம கஷ்டப்பட்டு வந்து வீடியோ எடுக்கிறோம். நம்ம தோட்டத்தோட லைட்டு தான் எல்லாமே. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லைட்டை வச்சு தான் நம்ம வந்து வீடியோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா வத்திலாம் வத்திருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம ஆட்டு தலைக்கறி நல்லா காரசாரமாக நல்லா வெந்து நல்லா வத்திருச்சு. ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அடடா, மிளகுத்தூள் போட்ட உடனே அதோடைய வாடையே வந்து வித்தியாசமாக இருக்குது. நல்லா மிளகுத்தூளும் போட்டோம். இப்போ அதுக்கு பிறகு லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை போட்டுருவோம். அலசின கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறோம். அப்படியே கொத்தமல்லி தழையை தூவி அதுக்கு பிறகு அப்படியே நல்லா வந்து கிண்டிக்கிறோம். அப்படியே தம்பி பார்த்துக்கின்றா தம்பி, அது பாட்டு கீழே கொட்டிக்கிறாம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு. அருமையான முறையில் Village Healthy Food ஸ்டைலில் தலைக்கறி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். எச்சி ஊறுதா தம்பிக்கு வந்து எடுக்கையிலே எச்சி ஊறிடுச்சு. அருமையான முறையில் ஆட்டு தலையை வச்சு ஒரு வித்தியாசமான முறையில் Village Healthy Food ஸ்டைலில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி உடல் பருமன் உள்ள ஆளுங்க வந்து தயவுசெய்து வந்து ஆட்டு தலையுடைய கறி வந்து நீங்கள் சாப்பிடாதீங்க. எனக்கு வந்து ப்ரெஷர் வந்து இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம வீடியோ நம்ம தயார் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி வந்து நீங்களும் வந்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க வந்துட்டு. அதே போல் நமது Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய Village Healthy Food channel உங்களுக்கு வந்து சேரும். வாங்க, இப்போ ஆட்டு தலைக்கறியை வந்து நம்ம சமைச்சதை எல்லாரும் சாப்பிட்ருவோம். அப்படியே புரோட்டாவோட அப்படியே ஆட்டு தலை கறியை வச்சு அப்படியே அடித்தா எப்படி இருக்கு தெரியுமா? மீண்டும் அடுத்த வீட்டில் சந்திப்போம். உங்களின் ஒருவன் மேலமான நிலையை நான். நன்றி, வணக்கம்.